VendharMovies Madhan காணாமல் போனதற்கு ரவி பச்சமுத்து தான் காரணம் என்றும், ரவி பச்சமுத்துவை கைது செய்து விசாரணை செய்ய வேண்டும் என்றும் மதனின் தாயார் தங்கம் கண்ணீருடன் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பாக மதனின் தாயார் தங்கத்திடம் நமது உள்ளீட்டு பிரிவு தலைவர் சுப்பையா நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
மதனுடைய வளர்ச்சி தாங்க முடியாமல் தான் அப்படி நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? மதனுடைய அதாவது அவர் இவர் ஒரு சமூகத்தில் பெரிய அளவில் வளர்ந்து வராரு, இப்படி ஒரு தொழில் பண்ணுறாரு, வளர்ந்து வராரு, இதோடைய காரணமாக தான் அவர் அந்த மாதிரி காரணம் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
மதனுடைய வளர்ச்சியினால் வந்ததுன்னு சொல்ல முடியாது. அவங்க அப்பாவுக்கும் அவனுக்கும் உள்ள உறவு அவருக்கு சகிக்க முடியலை. ரவி பச்சமுத்து வந்து ஒரே காரணம் என்னன்னா, அப்பா வந்து மதனை நம்புறார், பட் என்ன நம்ப மாட்டேங்கார், இதுதான் விஷயம்.
அப்போ இது ரவி பச்சமுத்து நேரடி காரணம். அவர் அவர் தான் இந்த மாதிரி
ஆமாம், அது இதுலேயே எழுதியிருக்காரு, அந்த கடிதத்தில் எழுதியிருக்காரு.
என்ன என்ன குறிப்பிட்டிருக்காரு அதில்?
கடிதத்தில் வந்து என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, இந்த பணம் பட்டுவாடா திருப்பி கேட்குறாரு இல்லையா, ஃபோன் எடுக்கக்கூடாது, மதன் ஃபோன் பண்ணால் நீங்கள் ஃபோன் எடுக்கக்கூடாதுன்னு ரவி பச்சமுத்து அப்பாவை மிரட்டுகிறார் அப்படின்னு அந்த கடிதத்தில் எழுதி வச்சுருக்காரு.
ம் ம்
அதை வச்சு தான் நாங்கள் ஒரு யூகமாக இதெல்லாம் நான் பு புரிஞ்சு படிச்சுட்டு அவன் சொல்லியிருக்கான், போஸ்ட் கிராஜுவேட்டு அப்புறம் அண்டர் கிராஜுவேட்டு இந்த இதெல்லாம் சேர்த்து நூற்றி ரெண்டு சீட்டு நான் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்கேன். இந்த நூற்றி ரெண்டு சீட்டுக்கு ஃபுல் பேமெண்ட்டும் SRM குழுமத்திடம் இருக்கிறது. SRM குழும தலைவர் ரவி பச்சமுத்து, இப்போ பச்சமுத்து இல்லை, அதை நீங்கள் கவனிக்கணும். ரவி பச்சமுத்து வந்து நீ என்கிட்ட பொறுப்பு கொடுக்க மாட்டேங்கிற, பொறுப்பு கொடுத்துப்பாரு நானே செய்கிறேன்னு இப்போ ரெண்டு மூணு வருஷமாக அவரே பொறுப்படுத்துக்கிட்டார். அவர் பொறுப்படுத்ததுலேருந்து மதன் பணம் கொண்டு கட்டினாலும் அந்த பணத்தை ஏன் கையில் கொண்டு கொடு, இவன் பச்சமுத்து கையில் தான் கொடுப்பான். ஏன்னா ரவி பச்சமுத்து எடுத்து வச்சுக்கிட்டு இவன் கொடுக்கலேன்னு பச்சமுத்துவிட்ட, அதுதான் விஷயம்.
வந்துடும் வந்துடக்கூடாது. ம்
அப்படியே ஒரு மூணு வருஷம் புகைச்சலாக இருந்திருக்கு. இதெல்லாம் இந்த கடிதம் படித்த பிறகு தான் எனக்கு தெரியும்.
தெரியும்.
அதுவரை நாங்கள் வந்து நேர்மையாக போயிட்டுருக்கு.
வீட்டில் எதுவும் லெட்டர் எழுதி யூஸ் பண்ணாரா? அப்படிலாம் கிடையாது. வீட்டில் போகும்போது எதுவும் கிடையாது.
இல்லைங்க, வீட்டில் ஒரு லெட்டரும் கிடையாது.
அப்போ நீங்கள் சொல்ல பார்த்தா அதாவது ரவி பச்சமுத்து வந்து இவருடைய வளர்ச்சி பிடிக்க ரவி பச்சமுத்து தான் இவர் இன்னைக்கு மதன் காணாம போன காரணமே.
ஆமாம், வளர்ச்சி பிடிக்காமலும் தன்னுடைய தகப்பனாருடைய சிநேகத்தை மிகவும் பெற்ற மதன், அது அவருடைய மனசில் ஒத்துக்கலை, மனசு அது ஒத்துக்கலை, ஏற்க ஒத்துக்கலை.